ஹலோ மக்களே, நம்ம பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம பெருமாள் கோயிலில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம தலையில் ஒன்று வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது பேர் சடாரி. அதை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம தலையில் ஒரு கிரீடம் மாதிரி ஒன்று வைக்கிறாங்கல்ல, ஸோ அதை எப்போவாவது நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? அது மேலே பாதச்சுவடுகள் ரெண்டு இருக்குமா? மதிப்பிற்குரிய திருமுடியின் மீது திருவடிகள் எப்படி, அதுவும் ஏன் பெருமாள் ஆலயங்களில் மட்டும் இருக்குது அப்படின்றத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு சமயம் தம் வாசம் செய்யும் வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணன் சயன நிலைக்கு செல்ல தயாராகும் முன்னால் அவரோட சங்கு, சக்கரம், திருமுடி ஆகியவற்றை எடுத்து ஆதிசேஷன் மீது வச்சாராம். திடீரென தன்னை சந்திக்க வந்த முனிவர்கள் குரல் கேட்டு பாம்பு படுக்கையில் இருந்து அவசரமாக எழுந்து சென்ற பரந்தாமன் வழக்கத்திற்கு மாறா தனது பாதுகைகளை ஆதிசேஷன் அருகில் சயன அறைக்குள்ளேயே வச்சுட்டு போயிட்டாராம். ஆதிசேஷன் மீது ஒய்யாரமாக சங்கும் சக்கரமும் கிரீடமும் உட்கார்ந்திருக்கு. அருகிலேயே பாதுகைகளும் இருந்தது. அவற்றுக்கு பிடிக்கவில்லை. பாதுகைகள் தங்களுக்கு சமமாக இங்கு இருப்பதா என எண்ணிய அவை பாதுகைகளை பார்த்து கர்வத்துடன், கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் தூசியிலே புரளும் நீ எப்படி இங்கு இருக்கலாம் என்று கேட்டதாம். இங்கு இது எங்களுக்கு தவறில்லை, பகவான் தான் எங்களை இங்கு விட்டுவிட்டு சென்றார் என்றன பாதுகைகள். அவற்றை காதில் வாங்காமல் பகவான் திருமுடியை அலங்கரிப்பவன் நான், கரங்களை அலங்கரிப்பவர்கள் சங்கும் சக்கரமும். எனவே ஆதிசேஷன் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு. பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகளான உங்களுக்கு இங்கே இருக்க அருகதை இல்லை என்றதாம். உங்கள் வழக்கமான இடத்திற்கு போய்விடுங்கள் என்று கோபத்துடன் சொன்னதாம் கிரீடம். இதுவரை பொறுமையாக இருந்த இந்த பாதுகைகள் கிரீடம் இப்படி சொன்னதும் பயங்கர கோபம் வந்துருச்சாம். நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள் தான், ஆனால் நாங்கள் கேவலமானவங்க இல்லை. மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களில் தங்களின் திருமுடிகள் படும்படி நமஸ்கரித்து வணங்குகிறார்கள் தவிர உங்களை தழுவி தரிசிப்பதில்லை. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்கள் புனிதமானவர்கள்தான் என்று பதிலுக்கு பதில் கூறியதாம். கிரீடத்துடன் சங்கும் சக்கரமும் சேர்ந்து கொண்டதால் தனித்து நின்ற பாக பாதுகைகளால் ஏளனமான பேச்சை தாங்கிக் கொள்ள முடியாமல் பகவான் எப்போது வருவார், அவரிடமே முறையிடலாம் என்று கலங்கி காத்து நின்றன. பகவான் வந்ததும் அவர் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் முறையிட்டன. இங்கே நடந்ததை நான் அறிவேன். என் சன்னதியில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்பதை உணராமல் கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்கான பலனை அனுபவிக்க வேண்டி வரும்.
தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீ ராமாவதாரம் நிகழும் போது சக்கரமும் சங்கும் என் சகோதரர்களாக பரதன், சத்ருக்கன் என பெயர்களில் அவதரிப்பார்கள். அந்த அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அப்போது இந்த திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும் பதினாலு வருடங்கள் உங்களை பூஜிப்பார்கள். அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன் இது என்றார். அதன்படியே ஸ்ரீ ராமாவதாரத்தில் அவரது பாதுகைகள் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிந்ததை அறிவோம். திருமுடி ஒரு வகையில் உயர்ந்தது எனில் பெருமானின் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் மற்றொரு வகையில் உயர்ந்தவையே. இன்னும் சொல்லப்போனால் பாதம் பற்றி சரணாகதி அடையும் விதமாக நமது பார்வை பெருமாளின் திருப்பாதங்களையே முதலில் நாடும். பாதச்சுவடுகள் தாங்கிய சடாரி எனும் மகுடத்தை நான் தலையில் வைத்து கொள்ளும்போது நம்முடைய நான் என்றும் ஆணவம் அகங்காரம் அழிய வேண்டும் என்பதே சடாரி சாத்தலின் பின்னணியில் உள்ள காரணம். சாமிகளே சண்டை போட்டிருக்காங்கங்க. கேட்குறதுக்கு எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குல்ல. உங்களுக்கு யாரும் இது வரைக்கும் தெரியலை அப்படின்னா இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.